திரு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டுகள் ஆட்சியில எந்த திட்டமும் நிறைவேறவில்லை என்ற ஒரு தவறான தகவலை பரப்பி வருகிறார். நம்முடைய செய்யூர் சட்டமன்ற தொகுதியில நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். குறிப்பா காஞ்சிபுரம் மாவட்டத்தை பிரித்து செங்கல்பட்டு மாவட்டம் என்ற அற்புதமான மாவட்டத்தை துவக்கி வச்சோம். எடையாத்தூர் பாலாற்றில் ரூ பதிமூணு கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. சேவூர் இரும்புலிச்சேரி பாலாற்றில் ரூ முப்பது கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. வாயலூர் பாலாற்றின் குறுக்கே ரூ முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டப்பட்டது. வள்ளிபுரம் ஈசூர் பாலாற்றின் குறுக்கே ரூ முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டப்பட்டு அங்கே தண்ணீர் தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்த அரசு அதிமுக அரசு. செய்யூர் நீதிமன்றம் புதிதாக உருவாக்கப்பட்டது. இடைக்கழி நாடு எல்லையம்மன் கோயிலிருந்து வந்தவாசி சி டபிள்யூ சாலை வரை இருவழிச்சாலையாக அமைக்கப்பட்டது. புதுப்பட்டினம் உய்யாலி குப்பம் பகுதியில் ரூ பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டது. ஆலம்பரை குப்பம் மரக்காணம் இடையே அங்க ஒரு புதிய சிறு துறைமுகம் அமைக்க வேண்டும் என்று அதிமுக ஆட்சியிலே நடவடிக்கப்பட்டு இந்த ஆட்சியிலே கிடப்புல போட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் தொடரும்.